ஏன் சீதா இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கிற? எதுக்காக நான் வர்ற வரைக்கும் இப்படி காத்துட்டு இருக்கோன்னு? நான் வந்து சாப்பிட்டுக்குவேல, அவனுக்கு ஃபர்ஸ்ட் நீ சாப்பிட வேண்டியதுதானே. வர வரைக்கும் எதுக்கு இப்படி பட்னியா உட்காந்துட்டு இருக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, பசியெல்லாம் ஒன்றும் ஆகல. நான் என்னைக்கு நீங்கள் வராமல் சாப்பிட்டுக்கிறேன், அது அப்படியே பழக்கமாயி போச்சு மாமா.
ஆமா, என்ன பழக்கமா என்னமா, ஏதோ முதல்ல எல்லாம் இப்படி இருந்தா சரி, இப்போ வயசாயிட்டு இருக்குது இல்லை சீதா, நேர நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிட்டுக்க வேண்டியதுதானே. உனக்கு வேற அடிக்கடி ஏதாவது தலை சுத்துது அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவ. நீ எது காத்துட்டு இருக்கோன்னு, டைம் ஆனால் சாப்பிட்டுக்கோ, இனியெல்லாம் இப்படி இருக்காது சரியா?
சாப்பிடுன்னு சொல்லுங்க, அது வேணா ஏத்துக்கிறேன். அதுக்காக என்னமோ வயசாகி போச்சு அப்படி இப்படிங்கிறீங்க. அப்படி என்ன எனக்கு வயசாகி போச்சு இப்போ?
அது சரிதான், பொம்பளைங்க கிட்ட வயசு பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, அது சரியாதான் போச்சு. சரி சரி, நான் சும்மா இதுக்காக தான் சொன்னேன், நீ கரெக்டாக ஏதோ சாப்பிட்டுக்கோன்னு தான் சொன்னான், வேற ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் நான் சாப்பிட்டுக்குவேன் மாமா. சாயங்காலம் கொஞ்சம் பஜ்ஜி சுட்டேனா, அதான் ஆளுக்கு 2-3 பஜ்ஜி சாப்பிட்டோமா. சரி அதான் எதுவும் பசிக்கல, சரி அதனால தான் நீங்கள் சரி வந்ததுக்கு அப்புறமே சாப்பிட்டுக்கலான்ட்டு கூப்பிட்டுட்டேன்.
சரி சரி, பிள்ளைங்களாம் சாப்பிட்டாங்களா? தங்கச்சி என்ன பண்றா?
உங்க தங்கச்சி ஏதோ மாப்பிள்ளை கிட்ட ஃபோன்ல பேசிட்டு இருந்தா. பிள்ளைங்களும் ஏதோ அங்கதான் ஏதோ உட்காந்துட்டு இருந்தாங்க, என்னமோ நாயும் பேசிட்டு என்னமோ எழுதுற வேலை இருக்குதுன்னு சொல்லி எழுதிட்டு இருந்தாளுங்க. உள்ளதான் இருக்கிறாளுங்க.
அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்களா இல்லையா?
அதெல்லாம் பிள்ளைங்களும் எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க. அகிலாவும் சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டுட்டு தான் மாப்பிள்ளைக்கு ஏதோ ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தா. பெரியவள ஏதோ ஃபோன்ல பேசிட்டு இருந்தாளாட்டு இருக்குது. வரும்போது அது வாங்கிட்டு வாங்க மாமா, இது வாங்கிட்டு வாமா அப்படின்ட்டு என்னமோ கேட்டுட்டு இருந்தா. சரி அப்புறம் நீங்க வந்தீங்கன்ட்டு அப்புறம் நான் வெளியே வந்துட்டேன். அவங்க தான் உள்ளதான் எல்லாம் பேசிட்டு கடந்தாளுங்க.
ஓ அப்படியா, சரி சரி. மாப்பிள்ளை எப்போ வருவார் என்னன்னு எதுவும் சொன்னாலா அகிலா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்லல மாமா, அதெல்லாம் உங்ககிட்ட தானே சொல்லுவா, என்னை போய் கேட்குறீங்க?
ஏன் உங்ககிட்ட சொல்ல மாட்டாளா? நான் எங்கே சரியா வீட்லயே இருக்கிறது இல்லை, தோட்டம் தோட்டம் தோட்டத்துக்கே போயிடுறேன், எங்கே பிள்ளை சரியா பார்க்க முடியல, பேச முடியல. சரி அதான் உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலான்னு கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் சொல்லல மாமா, அவர் வர மாதிரி இருந்தா நம்ம கிட்ட சொல்லியிருப்பாள்ல, இன்னும் எதுவும் சொல்லல.
சரி சரி, அப்போ இன்னும் போன வேலை முடிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி சரி, வரட்டும் வரட்டும், அவர் எப்போ சௌகரியப்படுதோ அப்போ வரட்டும். நான் வேணா அப்புறமா ஃபோன் பண்ணி பேசிக்கல, 2 நாள் போகட்டும். அகில மாத்திரையெல்லாம் கரெக்டாக சாப்பிட்றாளா? மறுக்கா எப்போ ஆஸ்பத்திரிக்கு போகணும்?
அதெல்லாம் கரெக்டாக தான் சாப்பிட்றா மாமா. அவன் மறந்தாலும் அதெல்லாம் ஞாபகமாக நான் எடுத்து கொடுத்துருவேன். அது ஒரு மாதம் கழிச்சு வர சொன்னாங்க. இப்ப என்ன போயிட்டு வந்து 10 நாள் தான் ஆச்சு.
ஓ அப்படியா, ஒரு மாதம் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க. சரி சரி சரி, அப்போ அந்த தேதி ஞாபகம் வச்சு கரெக்டாக அந்த நேரத்தில் அகிலாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துரு சீதா. பார்க்கலாம், அடுத்த வாட்டி வேணா முடிஞ்சா நான் வர்றேன், இல்லாட்டி நீ கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
ஆமா, இதுக்கெல்லாம் எதுக்கு நீங்க வந்துட்டு, அதெல்லாம் நான் கூட்டிட்டு போயிட்டு வந்துருவேன். அதான் இங்க மலரு நிலாலாம் இருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் வர சொன்னா கூட எல்லாம் வருவாங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க எதுக்கு அதையெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க?
இல்லை சீதா, கவலைப்படுறதுக்கு இல்லை, உள்ள நினைப்பால அண்ணன் வரலன்னு கூட, அதுக்கு தான் சொன்னேன்.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டேன். அதான் நாங்களும் கூட போறாள், அப்புறம் எதுக்கு நினைக்க போறா? நீங்க சும்மா எல்லாத்தையும் இழுத்து போட்டு கிடக்காதீங்க. நீங்க தான் தேவையில்லாம எதோ ஏதோ யோசனை பண்ணிட்டே இருக்கிறீங்க போல எப்ப பார்த்தாலும்.
என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் யோசனை பண்ண வேண்டியதாக தானே இருக்குது.
போதும் போதும் யோசனை பண்ண வரைக்கும் அதான் காப்பியே ஆறி போச்சாட்டு இருக்குது, எடுத்து குடிங்க மாமா.
ஆ ஆ குடிக்கிறேன், மறந்தே போச்சு போ, பேசிட்டு அப்படியே காப்பி வச்ச ஞாபகமே இல்லைங்க.
இன்னைக்கு என்ன மாமா தோட்டத்துல ரொம்ப வேலையாட்டு இருக்குது, மழை வேற வந்துருச்சு மதியானம்.
ஆமா சீதா, திடீர்னு பாரு மழை பெஞ்சிருச்சு. நல்லா ஒரு மழை வந்தாலும் நல்லா தட்டி எடுத்துருச்சு போ.
ஆமா மாமா, ரொம்ப மழை தான் இன்னைக்கு. ஆமா, என்ன வயக்காட்டுக்குள்ளையில தண்ணி ரொம்ப நிக்குதா?
இல்லை சீதா, அதெல்லாம் ரொம்ப தான் வந்தது. நான் அப்படியே வாய்க்கால் பக்கம் திருப்பி விட்டுட்டேன் கொஞ்சம்.
ஓ அப்படியா, சரி சரி.
மழை வர்றதுக்கு சித்த நேரம் முன்னாடி தான் மோட்டர் வேறு போட்டு விட்டுருந்தேன்னா அது பம்பு செட்டு வழியாக வாய்க்காலுக்கு வேறு தண்ணி ரொம்ப பாய்ஞ்சிட்டு இருந்தது. சரி தென்னை மரத்துக்கெல்லாம் போகட்டுன்னு சொல்லி நான் மோட்டர் போட்டு விட்டுருந்தேன். நானே அதை மறந்துட்டு எப்பவும் போல் சரி ஓடிட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தா திடீர்னு மழை பிடிச்சிருச்சு. மழை தண்ணி போடும், இந்த தண்ணியும் வந்துருச்சு அந்த தண்ணியும் வந்துருச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, சீக்கிரம் எல்லாம் வாய்க்காலை வெட்டி எல்லாம் தண்ணியெல்லாம் விட்டுட்டு அப்புறம் பார்த்தா அப்புறம் தான் இவன் அப்புறம் தான் நானும் மறந்துட்டு இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த நேரம் பார்த்தா அப்புறம் மாரியப்ப வந்தா. சரி அவன் வந்த நாள் டக்குன்னு போய் மோட்டரை பண்ணிட்டு வாடான்னு.
ஏன் மழை வரப்ப அந்த மாரிய பண்ண இல்லையா? அவர் ஏதோ வாய்க்காலால வெட்டி விட மாட்டாரா? ஏன் மாமா?
அதெல்லாம் அவரெல்லாம் செய்வார் சீதா, அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அது நான் வந்து இந்த தென்னந்தோப்புல அந்த மட்டைங்கெல்லாம் கடந்துதான் அது கொஞ்சம் லோடு ஏற்றி அனுப்பிடலான்ட்டு அதுதான் கொஞ்சம் ஏற்றி விட்டுட்டு இருந்தாரு. சரி அதனால தான் இந்த பக்கம் வர கொஞ்சம் நேரமாகி போச்சு.
ஓ அப்படியா, மட்டங்கையெல்லாம் லோடு அனுப்புறீங்களா? அதெல்லாம் சும்மா தானே போட்டு வைப்பீங்க. ஏன் மாமா?
இல்லை சீதா, அது இப்போ இதெல்லாம் மில்லுக்கு அனுப்பிடுறேன் நான். அதான் இந்த தென்னை மட்டைங்களெல்லாம் வச்சு பயிர் செய்கிறாங்கல்ல, அவங்க அன்னைக்கு வந்து பேசினாங்க மட்டைங்கெல்லாம் கொஞ்சம் வேணும்ன்ட்டு. சரிப்பா அப்பப்போ ஏதோ சேர்ந்துச்சுன்னா அப்பப்போ ஒரு லோடு அனுப்பிடுறது தான் உங்களுக்கு.
ஓ அப்படியா மாமா, சரி சரி. மில்லுக்கு தான் அனுப்பிடுறீங்களாப்போ?
ஆமாம் சீதா, சும்மா எதுக்கு வெட்டியில போட்டு தீ போட்டு எரிச்சிட்டு கிடக்கணும், அதுவும் வேலைக்கு போகுது இல்லை, அப்புறம் கொடுக்க வேண்டியதுதானே. இது நம்மளாச்சும் வந்து கம்மி ரேட்டு கொடுக்குற சீதா. இந்த மில்லுக்காரன் கொண்டு போய் அவன் எல்லாம் கயிறு திரிச்சிட்டு அதில் வர தூசி துரும்பெல்லாம் கோழி பணிக்கு வேற விற்கிறாங்க. அதுவே லோடு 20,000 25,000 ரூபான்னு சொல்கிறாங்க இப்போ விலை.
அப்படியா மாமா? என்னது இன்னும் தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ வா காளிமா, வா வா. ஏன் வேலை முடிச்சுட்டு வரக்கு இவ்வளோ நேரமா?
ஆமா ஆமா, எந்நேரம் எனக்கு வேலை இருந்துட்டு தான் இருக்குது. என்ன பண்றது, தூங்குறது கூட இல்ல நிம்மதியா. நேரம் கட்ட நேரத்துல தான் வந்து தூங்க வேண்டியதா இருக்குது. பாதி ராத்திரி முடிஞ்சதுக்கு அப்புறமா. உங்களை மாதிரியா கோட் சூட் மாட்டிட்டு இந்த பக்கம் ஒரு நாள் அந்த பக்கம் ஒரு நாள் போயிட்டு வந்துட்டு ஜம்மன் உட்காந்து கிடக்கு.
அப்படி நான் என்ன பண்ணுவேன்? நீ எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு செஞ்சுட்டு இருந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? உன்னால முடியுது நீ செய்யற, என்னால் முடியல நான் உட்காந்துட்டேன். அதுக்கு எதுக்கு பேசுறது? உன்னால முடிஞ்சா செய்ய, இல்லாட்டி விட. வேணா ஒரு ஆள் வச்சுக்கோ கூட, சும்மா எதையாவது பேசிட்டு இருக்காத.
ஆமாங்க, எல்லாத்துக்கும் ஆள் வச்சுட்டு எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கலாம். அப்புறம் என்னத்த மிச்சமாகும்? ஏதோ நான் எல்லாம் இழுத்து போட்டு செய்யறதுனால ரெண்டு காசு மிச்சம் பண்ண முடியுது. உங்களை மாதிரி யோசனை பண்ணா போக வேண்டியதா தெருவுக்கு.
சரி சரி அதெல்லாம் விடு. இங்க வா.
எதுக்கு என்னன்னு சொல்லுங்க இங்கேயே.
அடி வா இங்க, ஏன் அங்கேயே நின்றுட்டு பேசிட்டு இருக்கிறா? அம்மா புள்ள பையனால தூங்கிட்டாங்களா?
அதெல்லாம் தூங்கிட்டாங்க.
அம்மா சின்ன பிள்ளையோட மகன் இங்கே தான் இருந்தா மத்தியானம், அவன் என்ன போயிட்டானே இருக்கிறானா?
அவன் இங்கதான் இருக்கிறான். அவன் மழை வந்தனால குளிர்ல அடிச்சுதாட்டு இருக்குது. அவன் இங்கேயே சாப்பிட்டுட்டு தூங்கிட்டான். அந்த சிம்ரன் கூடயே கதை பேசிட்டு அப்படியே தூங்கிட்டான். சின்ன பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு காலையில கொண்டு வந்து விடுறேன், அவன் இங்கே தூங்கட்டும்னு சொல்லி.
அவளும் சரின்னு சொல்லிட்டா.
ஓ அப்படியா, சரி சரி சரி. இந்தாடி இது வாங்கி உள்ள வை.
என்னது இது?
ஏக்காளிமா இது என்னன்னு உனக்கு தெரியலையா?
எனக்கு என்ன தெரியும், நான் என்ன படிச்சுட்டா இருக்கிறேன், எனக்கு தெரியும் இருக்கு. நானே ஆடு மாடு மேய்ச்சிட்டு கிடக்குறேன், எனக்கு என்ன தெரியும் அதுல என்ன எழுதியிருக்கு? எனக்கு தமிழ் வேணா ஏதோ எழுத்து கூடி படிப்பேன், இதெல்லாம் இங்கிலீஷ்ல இருக்குதாட்டு இருக்குது, எனக்கு ஒண்ணுமே தெரியல. அது என்னன்னு சொல்லுங்க.
அடி படிக்காத பட்டிக்காடு பட்டிக்காடு, இது பாஸ்போர்ட் டி பாஸ்போர்ட். நம்ம ரெண்டு பேர்த்துக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கிறா. இந்தா வாங்கி உள்ள பத்திரமா வெயி.
பாஸ்போர்ட்டா அப்படின்னா?
அடியே இது இருந்தால் தான் நம்ம வெளிநாட்டுக்கெல்லாம் போக முடியும். அதனால தான் இது அப்ளை பண்ணி வச்சிருந்தேன். அது இப்போ வந்துருச்சு. சரி அதான் இன்னைக்கு அதான் எடுத்து பார்த்துட்டு எல்லாம் சரியா இருக்குதான்னு பார்த்துட்டு இருந்தேன். இந்தா நம்ம ரெண்டு பேர்த்துக்கு தான் எடுத்துருக்கிறேன்.
ஓ இதுதான் பாஸ்போர்ட்டா? ஆமா, எனக்கெல்லாம் எதுக்கு எடுத்தீங்க, உங்களுக்கு மட்டும் எடுக்க வேண்டியதுதானே?
ஏ காளிமா, அப்புறம் நான் எங்கேயாச்சும் போறப்ப நீ என் கூட வரணும் இல்லை, அதுக்கு தான் எடுத்த ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்தி.
ஆமா, நீங்க போற இடத்துக்கெல்லாம் உங்க பின்னாடி நான் வந்துட்டு இருக்கிறேன். நான் எங்கேயாவது வந்துட்டா ஆடு மாடெல்லாம் யார் பாத்துக்குவா? தோட்டம் தரவெல்லாம் கிடக்குது, அதையெல்லாம் யார் பாத்துக்குவா?
அடி எப்ப பார்த்தாலும் அப்படியே இருக்காத, மாடு மேய்க்கிறது ஆடு மேய்க்கிறதுன்ட்டே இரு. வாழ்க்கை பூரா இப்படிதான் இருப்பியாட்டு இருக்குது. அடியே நம்ம கிருஷ்ணன் ஏதாவது கல்யாணம் ஆயிருச்சுன்னா அவன் வெளிநாட்டுக்கு ஏதாவது போவான்ல, அந்த நேரத்தில் நம்மளும் ஏதாவது கூட போகலாம்ல வெளிநாட்டுக்கு எங்கேயாச்சும் சுத்தி பார்க்கறதுக்கு. அதுக்கு தான் போய் எடுத்துட்டு வந்திருக்கிறேன்டி.
அவங்க போனா போயிட்டு போறாங்க, அவங்க கூட நம்ம எதுக்கு போகணும்?
ஐயோ ஐயோ அடியே, என்ற நண்பன் அங்கதானடி இருக்கிறாங்க, நம்ம சம்மந்தி வீடு. அங்க ஒரு நாள் பார்க்க போக வேண்டாமா? அவன் தான் சொல்லிட்டு இருந்தான், டேய் பாஸ்போர்ட்டாச்சும் எடுத்து வைடா, கல்யாணம் முடிஞ்சது நீ தங்கச்சி எல்லாம் வீட்டுக்கு வரணும், வந்து கொஞ்ச நாளைக்கு இங்க இருந்துட்டு போகணும்னு சொல்லி அவன் தாண்டி கேட்டுட்டே இருந்தான். சரி எதுக்கு பாஸ்போர்ட் இருக்குன்னு சொல்லி தான் எடுத்து வச்சேன்.
ஆமா ஆமா, அவங்க கூப்பிடுறாங்கன்னு சொல்லி நம்ம அங்க போயிட்டு இங்க இருக்கிற வேலையெல்லாம் யார் பண்ணுவா? அப்புறம் சிம்ரன் வேற இருக்கிறா, அவளுக்கு எடுக்கலையில, அவளுக்கு ஸ்கூலுக்கு போகணும், இதெல்லாம் விட்டுட்டு எப்படி போக முடியும்? அப்படியெல்லாம் வர முடியாதுன்னு சொல்ல வேண்டியதுதான் நீங்க.
அடி பைத்தியக்காரி, இப்ப என்ன நாளைக்கேவா போக போறோம்? இது எப்படி இருந்தாலும் நமக்கு தேவைப்படுடி. இப்ப இல்லாட்டி அன்னைக்கு போனாலும் இது வேணும். போய் பத்திரமா வை போ. படிக்காதவளை கட்டிட்டு நான் பண்ற பாடு இருக்குதே.
ஆமா ஆமா, நான் படிக்காதவதான். என்னது வீட்டுக்கு முன்னாடி ஏதோ ஆந்த கத்துற மாதிரியே இருக்குது. என்னது யாரோ அழுகுற மாதிரி எல்லாம் கேக்குது. ஒருவேளை சின்ன பிள்ளை ஏதாவது அழுதுட்டு இருக்கிறாளோ என்னன்னு தெரியலையே. நாம எதுக்கு போய் அவ ரூம்ல பார்த்துட்டு வரலாம். யார் அது? யாரு?
அத்தை நான் தான் அத்தை. என்ன பயந்துட்டீங்களா?
அடி நீயா? என்னடி இப்படி பின்னாடி வந்து கை வைக்கிற திடுதிப்புன்னு? நானே கொஞ்சம் பயந்துட்டேன்டி. ஆமா, எதுக்குடி அழுதுட்டு இருக்கிற? நானும் உன்ற ரூமுக்கு வந்து உன்னை பார்க்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஐயோ அத்தை, நானெல்லாம் ஒன்றும் அழுகல. எனக்கே அந்த அழுகிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. சரி நான் எனக்கே தனியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் பயமா இருந்தனால சரி உங்கள் ரூமுக்கு வரலான்னு நினச்சிட்டு போனால் அங்கே நீங்கள் காணோம். சரி அப்படியே உங்களை தொலாவிட்டு வந்தால் இங்கே நின்று ஜன்னல் வழியில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. யாரை பார்த்துட்டு இருக்கிறீங்க இப்படி இந்நேரத்துக்கு?
அத்தா அத்தா கேட்டிங்களா அத்தா? மறுக்கா மறுக்கா அந்த மாதிரி தான் அத்தா கேட்குது. எது ஏதோ வித்தியாசமா சவுண்டு கேட்குது அத்தா நம்ம வீட்டில் இன்னைக்கு.
ஐயோ ஆமாண்டி சின்ன புள்ள, எனக்கே கொஞ்சம் நடுக்கமா தாண்டி இருக்குது. ஏன் இப்படி எல்லாம் கேக்குது என்னைக்கு இல்லாம?
அதான் அத்தா எனக்கும் தெரியல.
என்னன்னு தெரியலையே சின்ன புள்ள. சரி விடு பாத்துக்கலாம். என்ன ஆயிர போகுது, நம்ம வீட்டுல நம்ம இருக்கிறதுக்கு என்ன பயம்? அதெல்லாம் ஒண்ணும் பயம் இல்ல, ஏதாவது பிரமையா இருக்கு விடு.
ஆமா அத்தா, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். பேசாம நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூம்லேயே படுத்துக்கலாம் அத்தா. வாங்க அத்தா.
அப்படிங்கிறியா? சரி சரி சரி, நட வரேன்.
எங்கே நடக்கிறது, நீங்களும் கூட வாங்க.
அடி தண்ணி தாகம் அடிக்குது, நான் போய் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே ஒரு செம்பு தண்ணி எடுத்துட்டு வரேன். அப்புறம் மறுபடியும் ஜாமத்துல மறுபடியும் தாகம் எடுக்கும். அப்புறம் சும்மா சும்மா எந்திரிச்சு வந்துட்டு இருக்க முடியாது போய். அதனால ஒரு செம்பு தண்ணி மோந்துட்டு வரேன், நீ நட.
ஆ சரிங்க அத்தா. அத்தை கிட்ட உண்மையை சொல்லிடலாமா? இதுக்கெல்லாம் நம்ம தான் காரணம்னு. வேண்டாம் வேண்டாம், இந்த நேரத்தில் சொல்லி தேவையில்லாமல் அத்தையோட கோபத்துக்கு ஆளாக வேண்டாம். எதா இருந்தாலும் வெடிட்டு பார்த்துக்கலாம். அந்த அக்காவங்க சொன்னது சரியா போச்சு. இன்னைக்கு வேற அமாவாசைன்னு சொல்லியிருந்தாங்க, அது வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சாட்டு இருக்குது.
ஏண்டி சின்ன புள்ள தன்னை போல பேசிட்டு போற? நீ இப்படி பண்றத பார்த்தா எனக்கே கொஞ்சம் பயமா இருக்குதுடி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நானே ஏதோ சும்மா ஏதோ மனசுக்குள்ளே பேசிகிட்டு இருந்தேன். சரி நீங்கள் சீக்கிரம் வாங்க.
சரி நம்ம போய் கொஞ்சம் தண்ணி மோந்து குடிக்கணும் போ. முதல்ல நாக்கெல்லாம் வறண்டு போச்சு போ. சரி சின்ன புள்ள வேற ரூமுக்கு போயிட்டா, அவன் வேற பயந்துட்டு போறான், நாமளும் போலாம். சின்ன புள்ள என்ன கதவு சாத்தி வச்சுட்டு அதுக்குள்ள? நான் தான் வரேன்னு தானே சொன்னேன். என்னது என்னமோ முன்னாடி வந்துட்டு போன மாதிரி இருந்தது. ஓ நம்ம தூக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ பிரம்மையா இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு நமக்கு என்ன பயம்? ஏண்டி சின்ன புள்ள படுக்கலையா? ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்கிற?
ஆ படுக்கலாம் படுக்கலாம். எங்கேருந்து படுக்கிறது? படுத்தா தூக்கம் வந்தால் தானே ஆகும். என்னென்னமோ சத்தமெல்லாம் கேட்குது வீட்டுக்குள்ள. ஆமாம், இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க? தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு தானே போனீங்க, அதுக்கே இவ்வளோ நேரம்?
ஆமாடி, தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் பாத்ரூம்க்கெல்லாம் போயிட்டு வந்தேன். சரி அதனால என்ன இப்போ?
ஆமாம், இப்போதான் உங்களுக்கு தண்ணி குடிப்பீங்க, பாத்ரூம் போவீங்க. ஐயோ நீங்கள் வேற ஏத்த. சரி சரி வாங்க, அங்கேயே நின்றுட்டு இருக்கிறீங்க, இங்கே வாங்க பக்கத்தில்.
நம்ம பார்த்தது இவகிட்ட சொல்லலாமா? வேண்டாம் வேண்டாம், இவ்வளோ ஒரு பயந்தாங்கோழி. இவகிட்ட சொன்னா அப்புறம் நாமளும் பயந்துட்டோன்னு சொல்லி நம்மளை பார்த்து சிரிச்சு போடுவா. நாம இப்ப எதுக்கு எதுவுமே சொல்லவே கூடாது இவகிட்ட. வெடிட்டு வெடிட்டு பார்த்துக்கலாம்.
என்ன புலம்பாதன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன புலம்பிட்டு இருக்கிறீங்க அங்கே? சீக்கிரம் வாங்க இங்க.
ஏண்டி அவசரப்படுற? இங்கதான் இருக்கிறேன். ஐயோ என்ன பயமா என்னமா போ உனக்கு.
எல்லாம் ஒரு காரணமாக தான் அத்தை. சீக்கிரம் வாங்க, தங்கையே நின்றுட்டு இருக்காதீங்க. ஐயோ இந்த கிழவி என்ன அங்கேயே நிற்கிது, சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. அது பின்னாடி தான் என்னமோ நிற்கிது. அது நம்ம சொன்னால் இந்த அத்தை வேற பயந்துக்குவாங்க. பேசாமல் அப்படியே சைலண்டாக கூப்பிடலான்னு பார்த்தா அங்கேயே நின்றுட்டு இருக்கிறாங்களே. அப்பா நல்ல வேலை அது எங்கேயோ கிளம்பிருச்சு. என்னத்தா ஏதோ பாத்திரமெல்லாம் உழுகுற மாதிரி சத்தம் கேட்குது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சின்ன புள்ள, பேசாம படு. எதுக்குதான் இப்படி இருக்கிறியோ தெரியல. நம்ம வீட்டுக்குள்ள யார் வர போறா? பேசாம படு தூங்கு. நானும் சித்த நேரம் படுக்கிறேன். மணி வேற 3 தாண்டி இருச்சாட்டு இருக்குது போ.
என்னத்தா தூக்கம் வருதா? எனக்கு தூக்கமே வரலத்தா.
அடி சும்மா நேரத்துக்காச்சும் கொஞ்சம் நேரம் படு, வெடிட்டு அப்புறம் எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். எனக்கு தான் ஏதோ ஏதோ சத்தம் கேக்குது, அதுக்காக இந்நேரத்துக்கு என்ன பண்ண முடியும்? வெடிட்டும்.
அத்தா அத்தா அங்கே பாருங்க அத்தா, திரும்பி கொஞ்சம்.
ஏய் என்னடி சின்ன புள்ள இது?
அத்தா அத்தா ஏதோ கருப்புருவ மாதிரி இருக்குது அத்தை. இவ்வளோ நேரம் இதுதான் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாடி, எனக்கு அப்படிதான் தோணுது. இது எதுக்கு இங்க வந்தது கிரகம்?
அப்பா நல்ல வேலை அத்தா, அது போயிருச்சுன்னு நினைக்கிறேன். என்னத்தா போகிற போக்கில் ஜன்னல் கதவெல்லாம் உடச்சிட்டு போகிற மாதிரி சத்தம் கேட்குது.
என்ன மோடி, சித்த நேரத்துல வெடிஞ்சிரும். இரு இரு, வெடிட்டு பாத்துக்கலாம். சின்ன புள்ள, ஏதோ காக்காவே கத்த ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சித்த நேரத்துல வெடிஞ்சிரும் நினைக்கிறேன்.
ஆமாத்தா, வெடிஞ்சது என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கணும் அத்தா.
இது என்ன காலங்காத்தால மாமியார் மருமகள் இங்க வந்து இப்படி திண்ணையில உட்காந்துட்டு இருக்கிறாங்க? என்னாச்சுன்னு ஒண்ணும் தெரியல. ஏ ரங்கம்மா, சின்ன புள்ள, ஆ வா கருப்பாயி, வா வா. என்ன ரங்கா, காலங்காத்தால இப்படி திண்ணையில வந்து மாமியாவும் மருமகளும் மூஞ்சி இப்படி தூக்க வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க, என்னாச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கருப்பாயி, சும்மா தான் அப்படியே உட்காந்துட்டு இருந்தா. ஓ அப்படியா, சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? சரி ரங்கா, நான் வரேன். என்னமோ நடந்திருக்குது, மாமியார் மருமகளும் பாரு நம்மகிட்டயே மறைக்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், எனக்கு என்ன தெரியாம போயிரும் நினைச்சிட்டீங்களா? பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
அத்தா இப்போ என்னத்த பண்ணுறது? நேற்று நைட்டே ஃபுல்லாக தூங்கவே இல்லை. நம்ம வீட்டுக்குள்ளே ஏதோ வந்துட்டு போன மாதிரி இருந்தது.
அதான் சின்ன புள்ள, எனக்கும் ஒண்ணுமே புரியல. அது எப்படி இத்தனை நாள் இல்லாம இப்ப திடீர்னு ஏதோ ஒண்ணு வருது, என்னன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே சின்ன புள்ள.
அதை நீங்கள் பார்த்தீங்களா அத்தா?
ஆ பார்த்தண்டி சின்ன புள்ள, அது அப்படியே மூஞ்சி முன்னாடி வந்துட்டு போயிருச்சுடி. நானே பயந்துட்டேன் தெரியுமா?
அப்புறம் ஏத்தா என்கிட்ட சொல்லவே இல்லை?
எல்லாம் ஒரு கெத்துக்கு தாண்டி மறைச்சிட்டேன்.
அட போங்கத்தா, நானும் தான் அதை பார்த்தேன். என்ற முன்னாடி தான் வந்துட்டு போச்சு. நானும் அப்படி யோசனை பண்ணி தான் உங்ககிட்ட சொல்லாம விட்டுட்டேன்.
நானே நேத்து 2-3 வாட்டி அதை பார்த்தேன்டி தெரியுமா?
என்னது, நீங்கள் 2-3 வாட்டி பார்த்தீங்களா? நான் அந்த ஜன்னல் வழியே எங்கேயோ போச்சுல்ல, அப்பதான் பார்த்தேன்.
நான் அதுக்கு முன்னாடியே தண்ணி குடிக்கிறதுக்கு போறேன்னு சொல்லி போனல, அப்பவே ஏதோ வந்துட்டு போச்சுடி. நான் ஏதோ பிரம்மா நினைச்சிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமும் பார்த்தேன். அப்புறம் எங்க உங்ககிட்ட சொன்னா நீ பயப்படுவேன்னு சொல்லிட்டு அப்படியே நானே மனசுக்குள்ளேயே பயத்தை அடக்கி வச்சுட்டு அப்படியே ஒரு கெத்துக்காக இருந்துட்டேன்டி.
நல்லா கெத்து காட்டுறீங்க போங்க. அதெல்லாம் கிடக்கட்டும், இப்போ என்ன பண்ணுறது? அதுக்கு வழி சொல்லுங்க.
என்ன பண்றதுன்னு எனக்கே ஒரே யோசனையா தாண்டி இருக்குது. ஏதாவது ஒரு சாமியாரை தான் போய் பார்க்கணும். வீட்டுக்கு ஏதாவது கூட்டிட்டு வந்து என்ன ஏதுன்னு பார்க்கணும். ஏதாவது பூசை கீசை போடுற மாதிரி இருந்தா போடணும். ஏதோ அப்பதான் அது வீட்டுல இருந்து வெளியே போகும்னு நினைக்கிறேன்.
அதுதான் நேற்று நைட்டு ஜன்னல் வழியில் போச்சே, நம்ம தான் பார்த்தோமே.
அது அப்ப போச்சுடி, மறுக்கா வந்தா என்ன பண்றது? எதுக்கு போய் ஒரு சாமியாரை போய் பார்க்கலாம்.
அப்படிங்கிறீங்களா? சரி அத்தை. சரி, அப்போ பசிக்குது, ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலாமா? ஏதாவது செய்கிறீங்களா?
ஐயா போடி, நானாலாம் ஒன்றும் சமைக்கிற மாதிரி இல்ல. எனக்கே வீட்டுக்குள்ள போறக்கே ஏதோ மாதிரி இருக்குது. வா, பேசாம வெளியே போய் ஏதாவது கடையில வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஏதோ கொஞ்சம் பணம் மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு போலாம். சரி, நீ போய் ஏதாவது ரெடி ஆகும், ரெண்டு பேரும் போலாம்.
ஆ சரிங்க அத்தை.
சின்ன புள்ள, அதுக்கு முன்னாடி உங்க அண்ணிக்கு ஃபோன் பண்ணி என் பையனை அங்கேயே வச்சுக்க சொல்லுடி.
ஏங்க அத்தை?
அப்புறம் வேற என்ன பண்றது? நம்ம போற இடத்துக்குலாம் அவனை கூட்டிட்டு போக முடியுமா? வீட்ல எல்லாம் சரி பண்ணிட்டு அப்புறம் பேரனை கூப்பிட்டுக்கலாம். அது வரைக்கும் அவன் அங்கேயே இருக்கட்டும்.
அதுவும் சரிதான் அத்தை. எங்க அண்ணி ஏதாவது கேட்டாங்கன்னா என்ன சொல்றது? நடந்தது சொல்லலாமா?
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், அப்புறமா நான் பக்குவமா சொல்லிக்கிறேன். நீ இப்போதைக்கு எங்கேயோ கோயிலுக்கு போறா, நான் அத்தையோ அப்படின்னு சொல்லிடு.
சரிங்க அத்தை, அப்போ நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு பையனை அங்கேயே வைங்க, நாங்கள் வந்ததுக்கப்புறம் கூப்பிட்டுக்கிறோம்னு சொல்லிட்டுமா?
ஆமா ஆமா, அப்படியே சொல்லிடு.
ஆ சரிங்க அத்தா. இந்த நேரத்தில் வேற உங்கள் பையன் வேற வீட்டில் இல்லை பாருங்க.
ஆமா ஆமா, அவன் இல்லாதது ஒரு வழியில நல்லதாண்டி. அவன் இருந்தா இன்னும் ரொம்ப பயப்படுவா. அவன் வரக்குள்ள இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணணும். சரி சரி, உட்காந்து பேசிட்டே இருக்க வேண்டாம். ரோட்ல போறவங்க வரவங்க எல்லாம் ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்பவே பாரு, அந்த கருப்பாய் வேற ஏதோ சந்தேகப்பட்டுட்டு போறா. நீ அவளே ஏதோ துருவி துருவி அந்த பக்கம் போய் பேசுவா. கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வா, போலாம்.
ஆ சரிங்க அத்தா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.